Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே ஃபேமஸான எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கக்கூடிய தலப்பாக்கட்டி ஸ்டைலில் பிளாக் பெப்பர் சிக்கன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது நிஜமாகவே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ற அளவுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நமக்கு கொண்டு வந்துடும். வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நான் மூணு சிக்கன் லெக் பீஸ் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அதனுடைய ஜூஸினஸ், அந்த சால்ட் எல்லாமே வந்து நமக்கு இறங்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சைடுமே ரெண்டு ரெண்டு இடத்துல நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ரெசிபி செய்தாலும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நான் ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையுமே அந்த எக்கு, சால்ட்டு, கார்ன்ஃப்ளவர் எல்லா இடமே படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறமா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்காக கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த லெக் பீஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லாவே டீப் ஃப்ரை செஞ்சு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பக்கமும் ஒரு டென் மினிட்ஸ்க்கு நம்ம அப்படியே விட்டுடலாம். ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அகெயின் வந்து இதை ஸ்லிம்லேயே வந்து ஒரு டென் மினிட்ஸ்க்கு நல்லா வேக விடுங்க. சிக்கனை இதுலேயே வந்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம திருப்பியும் தனியாக குக் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இதுலேயே வந்து சிக்கன் நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. இப்போது மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் உள்ளங்கை அளவுக்கு மிளகுத்தூள் எடுத்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஒரு நாலு காஞ்ச மிளகாவையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொர கொறையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒன்றும் பாதியமாக நமக்கு அரைப்படணும். இப்போ நம்ம இந்த சிக்கனை மறுபடியும் திருப்பி விட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வெந்திருக்கான்னு ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்து நாம் அதே கடாயில் எக்ஸ்ட்ராவாக இருக்க மசாலாவெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இந்த கடாயில் இஞ்சி ஒரு பீஸ் ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டையும் பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் மூணு எடுத்திருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ஆனியன் தான் ரொம்பவே முக்கியம். இது கூட ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணும் போது சேர்த்துருக்கோம், ஸோ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஆனியன் இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. நம்ம இப்போது மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, மிளகு, காஞ்ச மிளகா, இதை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆனியன் வந்து ஓரளவுக்கு குக் ஆனால் போதும். நம்ம சாப்பிடும் போது அது ஒரு க்ரன்ச்சியாக ஃபீல் ஆகும். இப்போ இது கூட நம்ம சோயா சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. சோயா சாஸ் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா கிரேவி வந்து ரொம்ப பிளாக் கலரில் இருக்கும். அதாவது நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அளவுக்கு. அது ரொம்ப வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு இது கூட லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிக்கன் ஆல்ரெடி நல்லாவே குக் ஆகிருக்கு. ஸோ இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நம்ம விட்டுட்டு இது கூடவே நம்ம லெமன் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் இந்த மாதிரி ஒரு ஆஃப் லெமன் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் சால்ட்டு, காரம் எல்லாமே பார்த்துக்கோங்க. இது வந்து ஓரளவுக்கு நமக்கு நல்லாவே காரமாக தான் இருக்கும். ஸோ சால்ட் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம் வாங்க.
பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியான தலப்பாக்கட்டி ஸ்டைலில் நம்ம பிளாக் பெப்பர் சிக்கன் செஞ்சு முடிச்சிட்டோம். இது நிஜமாவே செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. இது மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். பாய்.